ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தல் பிரச்சாரத்தப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டசபைக்கு தேர்தல் வரும், அப்ப ஆட்சியும் மாறும் காட்சியும் மாறும் அப்படின்னு சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை கொள்கையை AIADMK ஆதரிக்கிறதென்று தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருந்த எடப்பாடி தற்போது இந்த கொள்கையிலிருந்து அந்தர் பல்டி அடித்திருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற கோட்பாட்டை எதிர்த்து பதினாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சட்டப்பேரவையில கொண்டு வரப்பட்ட அரசினர் தனி தீர்மானத்தின் மீது திரு தளவாய் சுந்தரம் அரைகுறையாக பேசி மழுப்பி இருக்கிறார். இருபத்தி ஏழு அமாவாசைன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொன்னது இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு போயிருச்சு. இது மட்டும் இல்லாம இந்த தீர்மானம் அதிமுகவோட ஆதரவோட ஒரு மனதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதுல இருந்து எடப்பாடி திமுகவோட கை கோர்த்துட்டாருன்னு நல்லாவே தெரியுது. எந்த தீய சக்தி திமுகவை எதிர்த்து புரட்சி தலைவர் அவர்கள் கட்சியை தொடங்கினாரோ, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கட்சியை வளர்த்தார்களோ, அதையெல்லாம் காற்றில் பறக்க விட்டுட்டு திமுகவுடன் கைகோர்த்து சென்றிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. தன்னோட சுயநலத்திற்காக திமுகவிடம் சரணாகதி அடைந்து விட்டார். கட்சியின் தனித்தன்மையும் தாரை வார்க்கப்பட்டு விட்டது. வருகின்ற மக்களவை தேர்தலில் துரோக கூட்டம் நான்காவது இடத்திற்கு மக்களால் துரத்தி அடிக்கப்படும்.